Welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேச்சுரலாக வீட்லேயே எப்படி Pure coconut oil soap தயார் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவைக்கு நாமளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைகளில் கண்ட கண்ட கெமிக்கலெல்லாம் யூஸ் பண்ணி சோப் செய்கிறத விட இது போல் நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தி ஸ்கின்னுக்கு. ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். கோகோனட் ஆயில் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாகவே நம்மளுடைய உடம்பில் உள்ள அழுக்கெல்லாம் கிளென்சிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு மாய்ஸ்டர் கொடுக்கும் நமக்கு. இது வந்து நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும் கோகோனட் ஆயில். இப்போ நான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பீக்கரை வச்சுட்டு அதில் காஸ்டிக் சோடா 70 கிராம் அளவு நான் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கைகளில் கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாஸ்க் இருந்தால் போட்டுக்கோங்க. குழந்தைங்கள யாரும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் 70 கிராம் அளவு மெஷர் பண்ணி நான் எடுத்துக்கிறேன் காஸ்டிக் சோடாவை. கையில் பட்டால் எரிச்சலாக இருக்கும், கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும், சரிங்களா? இப்போது 17 கிராம் அளவு நான் எடுத்துட்டேன். செகண்டாக 35 கிராம் அளவு டிஸ்டில்டு வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஆர்ஓ வாட்டர், டிஸ்டில் வாட்டர் இது ஏதாவது சேர்த்துக்கோங்க. ஃபோர் வீலர் வாட்டர் அதெல்லாம் எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. சோப் நமக்கு சரியாக வராது, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும், சரிங்களா? இதை நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஹீட்டை இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இது ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சோப் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ காஸ்டிக் சோடா லையி அந்த ஹீட் குறையிறதுக்காக நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ 95 கிராம் அளவில் கோகோனட் ஆயில், செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் எடுத்துக்கிறேன். நான் மெஷர் பண்ணி 95 கிராம் எடுத்துக்கலாம். செகண்டாக கேஸ்டவர் ஆயில் 5 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா கோகோனட் ஆயில் மட்டும் வச்சு நம்ம சோப் செய்யும்போது ஸ்கின் ட்ரை ஆகும். ஸோ மாய்ஸ்சரைசிங்காக நான் வந்து விளக்கெண்ணெய் வந்து 5 கிராம் அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம சோப் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கோகோனட் ஆயில், கேஸ்டவர் ஆயில் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம லை சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்படியே மெல்லிசாக ஊற்றி சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்தாச்சு.
சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா clock wise anti clock wise ஏதாவது ஒரு சைடு தான் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அந்த உளுந்து கஞ்சி பதம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு 40 மினிட்ஸ் ஆச்சு எனக்கு ரெடி ஆகிறதுக்கு. கையில் பண்ணுறது நல்லது. பிளண்டர் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு கையில் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக நான் கையிலேயே பண்ணுறேன். இந்த கன்சிஸ்டன்சி வரணும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் உங்களுக்கு Fregrans oil வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஃபைனலாக சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மோல்டில் ஆயில் தடவிட்டு ஊற்றி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோப்பை நம்ம உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. 40 டேஸ் கழித்து தான் அதை யூஸ் பண்ணணும். இதை அப்படியே ஒன் டே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். ஒன் டேக்கு அப்புறம் சோப்பு எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு டீமோல்ட் பண்ணி காமிக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், 40 டேஸ் கழித்து தான் நீங்கள் இந்த சோப்பை யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணாக்க ஸ்கின் அலர்ஜி வரும். ஏன்னா அந்த காஸ்டிக் சோடாவோட தன்மை குறையணும், அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். கையில் எடுக்கும்போதே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது சோப்பு. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சீங்கன்னா இதே டெக்ஸ்சர் உங்களுக்கும் கிடைக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவைக்கு நாமளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம் இந்த சோப்பு. கடைகள்லாம் நல்லா கெமிக்கல்லாம் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்லதில்லை. நீங்கள் வீட்டிலேயே இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் 100 கிராமில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் குவான்டிட்டியை அதிகப்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். மீண்டும் இது போல் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye bye.